அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி கோயில் தரிசனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் காண இருப்பது 18 சித்தர்கள் திருக்கோயிலாகும். இத்திருக்கோயிலானது மதுரையிலிருந்து மானாமதுரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் கீழடி என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. கீழடி கிராமமானது புராண காலத்தில் பெருமநல்லூர் என்றும் குந்துதேவி சதுர்மேத மங்கலம் என்றும் கிரீடபுரம் என்றும் அழைக்கப்பட்டுள்ளது. 18 சித்தர்கள் திருக்கோயிலில் மூலவராக நடராஜ பெருமானும் சித்தமுனி அகத்தியரும் உள்ளனர். இத்திருக்கோயில் உள்ளே சென்றவுடன் விநாயகப் பெருமான் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். சித்தர்கள் அனைவரும் இஷ்ட தெய்வமாக வணங்கும் பாலாம்பிகை தாயார்க்கென்று தனி சன்னதி உள்ளது. அதேபோல் கருவறையின் இடதுபுறம் 9 சித்தர்கள் தனித்தனி சன்னதியும், கருவறையின் வலதுபுறம் 9 சித்தர்களின் தனித்தனி சன்னதியும் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு சித்தரின் சன்னதியிலும் சித்தரின் பெயர், நட்சத்திரம், சித்தர் ஜீவசமாதி அடைந்த ஊர் ஆகியவை தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாச மார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் என்கிற 4 மார்க்கத்தின் மூலமாக சிதம்பரம் நடராஜர் கோயிலில் உள்ள 4 திசைகளில் உள்ள 4 வாயில் வழியாக சென்று இறைவனை அடைந்த நால்வர்களான திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகியோர்களுடைய சன்னதியும் இங்கு வைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தர் அவர்களுக்கென்று தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. 27 நட்சத்திரக்காரர்களும் எந்தெந்த சித்தரை வணங்குவது சிறப்பு என்ற பதாகையும் இத்திருக்கோயிலில் வைக்கப்பட்டுள்ளது. விநாயக பெருமானுக்கு இடதுபுறம் முருகப்பெருமான் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். மன தூய்மையுடனும் உடல் தூய்மையுடனும் தனிமையில் அமர்ந்து ஒற்றை தீபம் ஏற்றி வைத்து மன ஒருநிலைப்பாட்டுடன் வணங்கினால் நிச்சயம் சித்தர்களின் அருளை பெற முடியும். சித்தர்களின் அருளை பெற்றுவிட்டால் கர்மாக்கள் விலகவும் கஷ்டங்கள் தீரவும் சித்தர்களே வழிகாட்டுவார்கள். இத்திருக்கோயிலில் உள்ள 18 சித்தர்களையும் நடராஜ பெருமானையும் தரிசனம் செய்துவிட்டு கோயிலே விட்டு வெளியே வரும் பொழுது மனதில் குழப்பங்கள் நீங்கி அமைதி ஏற்படுகிறது. ஓம் நம சிவாய நமக. சித்தர்களுடைய தனித்தனி சன்னதிகளை நாம் தற்சமயம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.